இவ்வளோ நாள் வந்து பணத்துக்கு கஷ்டப்படக்கூடிய நிலைமைகள்ல இந்த மாதிரி பணத்துக்காக கஷ்டப்பட மாட்டீங்க. ரெண்டாவது ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல பொதுவாக உட்காந்துருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கு. ஏன் பாசிட்டிவாக இருக்குன்னா திரிகோணத்துல குரு வந்து மாட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேருக்கு உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். ஒரு டே கேர் சர்ஜரி பண்ணோம், ஒரு நாள் போயிட்டு வந்தால் போதும் சரியாயிடும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டிற்காக வாங்கி இருக்கக்கூடிய கடன் கண்டிப்பாக அடைக்கக்கூடிய பிராப்தம் கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேருக்கு தொழிற்சாலை வந்து அபிவிருத்தி பண்ணணும், I'm going to expand like anything அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள் எக்ஸ்பான்ஷனுக்காக நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய லோன். சில பேர் வீட்டுக்கு மேலே கட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த எக்ஸ்பான்ஷன், சில பேருக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும்னு சொல்லி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி சார்ந்த இருக்கக்கூடிய லோன்லாம் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். பசங்க படிப்புக்காக நீங்கள் லோன் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக படிப்புக்கான லோன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக கடன், நோய், வழக்குகள் ஸ்தான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுக்கும். யாராவது உங்களை மேலே எதிர்த்து கேஸ் போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. இன்னொன்று லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய கேது உங்களுக்கு பயங்கரமான பலத்தை கொடுக்கும். கேத்துவினால ஒரே பலம் யாருக்குன்னு கேட்டால் துளாராசி நண்பர்களுக்கு தான்.